உடல் நலம் காத்து ஆரோக்கியமான வாழ்வு வாழ தேவையற்றவை பல. ஆனால் அவற்றை பயன்படுத்துகிறோம் அல்லது பின்பற்றுகிறோம். அத்தகைய காரியங்களை கட்டாயம் தவிர்ப்பது அவசியம். அவற்றிலிருந்து விடுபட செய்ய வேண்டியது: புகைப்பிடிக்காதீர்கள். புகை நம்மை மட்டுமல்ல சுற்றியுள்ளவர்களையும் பாதிக்கும். புகையிலை போடாதீர்கள், அதுவும் ஒரு உயிர்கொல்லியே. மதுவை நாடாதீர்கள், உடலுக்கும் வீட்டுக்கும் கேடு. ஒருவனுக்கு ஒருத்தி, ஒருத்திக்கு ஒருவன் என்று வாழ்க்கை துணைக்கு நம்பிக்கையோடு வாழுங்கள். நொறுக்கு தீனியை முடிந்தவரை குறையுங்கள். கோலா போன்ற மென்பானங்களை தவிருங்கள். நீங்களாகவே மருந்துகளை முடிவு செய்து வாங்குவதும் சிகிச்சை எடுத்துக் கொள்ளுவதும் தவறு. மருந்து கடைகளில் விற்பனையாளர்களிடம் கேட்டு அவர்கள் சொல்வதை பின்பற்றுவதும் தவறு. உடல் நலம் குறித்து தேவைக்கு மருந்துகளை மட்டுமே நாடுங்கள். ஆன்டிபயாட்டிக்குகளை தேவையற்று பயன்படுத்தாதிருங்கள். அதிக கொழுப்பும் எண்ணெயும் இனிப்பும் கொண்ட உணவுகளை குறையுங்கள். தேவையற்று பட்டினி கிடக்கவும் வேண்டாம். விருந்தென்றால் ஒரு பிடி பிடிக்கவும் வேண்டாம். மாசுபட்ட பட உணவுகளை தொடாதீர்கள். தேவையற்ற அச்சம் வேண்டாம். ஆத்திரப்படுவதையும் அவசரப்படுவதையும் பதட்டப்படுவதையும் தேவையற்று கோபப்படுவதையும் தவிருங்கள். எதை பற்றியும் தேவையின்றி கவலைப்படாமல் இருங்கள். கவலைப்படுவதால் எதுவும் ஆகப்போவது இல்லை. மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.